Jothidam. நம்ம தேவகுரு ஜோதிட பாடசாலையிலிருந்து ஆன்லைன் மூலமாக இன்று இரவு 8 மணிக்கு மிக சரியாக வகுப்பு ஆரம்பிக்க இருக்கிறோம். வந்தால் நல்லா இருக்கும், யாரும் வரல. இன்று 3/10/2024 அன்று வியாழக்கிழமை இரவு 8 மணிக்கு தேவகுரு ஜோதிட பாடசாலையின் மூலமாக ஆன்லைன் வகுப்பு. நம்ம வீடியோஸ் எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. அதில் ஜோதிட பாடங்கள் மிக எளிமையாக புரிகிற வகையில் அதில் நம்ம சொல்லியிருப்போம். அப்படிப்பட்ட ஜோதிட பாடத்தை நாம் கற்றுக்கொள்ளலாமா, நேரடியாக Devaguru jothidam மூலம் கற்றுக்கொள்ளலாமா அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதற்கான மிக சரியான ஒரு வாய்ப்பு இன்று வகுப்பு ஆரம்பம். இன்று தொடங்கி 6 மாதம் வகுப்பு மிக நேர்த்தியாக ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் எளிமைப்படுத்தி புரிகிற வகையில் மிக நுட்பமாக ஒரு விஷயம் மனப்பாடமும் பண்ண வேண்டாம். 10% அதாவது நட்சத்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கலாம். மற்ற எல்லா விஷயங்களும் சூட்சும விதிகள் எல்லாமே மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு எளிமைப்படுத்தி கற்றுக்கொள்ளலாம். சார், இது யூடியூப்லேயே நீங்கள் நிறைய போட்டுருக்கீங்களே, அதை பார்த்து நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடாதா? இதற்குன்னு தனியாக லைவ்ல வந்து அதுக்கு கட்டணம் செலுத்தி படிக்கணுமா அப்படின்னா, யூடியூப்ல பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, அதை யாரிடம் கேட்பீர்கள்? இது ஒன்று. இன்னொன்று, எந்த ஒரு வித்தையாக இருந்தாலும் அதுவும் அந்த வித்தையில வேதம், Jothidam, இசை இந்த மூன்றும் ஒரு குருவினால் தொட்டு காட்டாமல் இந்த வித்தை வராது என்பது சாஸ்திரம். சரியா? ஏன் அப்படின்னு சொல்றேன்னா,